அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவுல மகாலயபட்சம் அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். மகாலயபட்சம் அப்படிங்கிறது வந்து பித்ருபக்ஷம் அப்படின்றது பேரு. நம்ம கோயிலுக்கு போறோமோ இல்லையோ, நம்ம முன்னோர்களை வணங்கினாலே நல்லது அப்படின்றது வேதங்கள் சொல்றது. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு அப்படி கடைசியில தான் நமக்கு வருது. ஒருத்தர் கடவுள் நம்பிக்கை இல்லை கடவுளை கும்பிடல அப்படிலாம் இருந்தா கூட அவங்க வீட்டுல பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து முன்னோர்களை வணங்கினாலே அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்றது. அந்த வகையில பார்த்தோம்னா இந்த பித்ருபக்ஷம் சொல்லக்கூடிய புரட்டாசி மாசம் அமாவாசைக்கு முன்னால வரக்கூடிய பதினஞ்சு நாள், அதாவது புரட்டா புரட்டாசி அமாவாசைக்கு முன்னால வரக்கூடிய பதினஞ்சு நாள் வந்து பித்ருபக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த புரட்டாசி அமாவாசை தான் மாலையபட்ச அமாவாசை அப்படின்னு பேரு. இந்த அமாவாசையில வந்து மூணு அமாவாசை வந்து சிறப்பானது. அது வந்து பித்ருக்களுக்கு நம்ம அம்மா பொதுவாகவே அமாவாசைன்றது பித்ருக்களுக்கான நாள். அதுல வந்து மூணு அமாவாசை சிறப்பானது. அதுல வந்து முதல்ல வந்து தை அமாவாசை. இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது வந்து ஆஹ் உத்தராயணம், தேவலோகத்துல பகல் பொழுது, அதனுடைய ஆரம்ப காலம். அந்த உத்தராயணத்துல வரக்கூடிய அமாவாசைன்றதுனால உத்தராயணத்துல வரக்கூடிய அந்த தை அமாவாசை நம்ம வந்து பித்ருக்களுக்கான நாட்களா நம்ம பண்றோம். அதே மாதிரி வந்து தட்சிணாயனத்துல வரக்கூடிய முதல் மாசம் ஆடி மாசம் வரக்கூடிய அமாவாசை ஆடி அமாவாசைன்னு பண்றோம். இது அன்னியில இந்த பதினஞ்சு நாளும் பித்ருக்கள் எல்லாரும் வந்து பூமிக்கு வர்றதா நமக்கு வேதங்கள் சொல்றது. அதனால இந்த வந்து பித்ரு பித்ருக்களுடைய காலமா இருக்கு. அதனால இதுல வந்து சுபகாரியங்கள் செய்யறத அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், நம்ம வந்து பொதுவாகவே வீட்டுல செய்யக்கூடிய சுப காரியங்கள் எல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவி பண்றது, முடியாதவங்களுக்கு உதவி பண்றது, அன்னதானம் பண்றது, கோயில்ல வந்து சிவபெருமான், குரு பகவான், சனீஸ்வர பகவான் அவங்களுக்கு இது பண்றது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்றது, பிண்ட தானம் அதெல்லாம் பண்றது, கோயில்களுக்கெல்லாம் போறது, இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை அமைச்சுட்டா புண்ணிய காலங்கள் வந்து நமக்கு அதிகமா சேரக்கூடிய ஒரு ஒரு காலமா இந்த காலம் பித்ருபக்ஷம் சொல்லக்கூடிய இந்த மாலையபட்சம் வருது. இது எப்படின்னா, நீங்க ஒருத்தங்க என்ன திதியில இறந்தாங்களோ அந்த திதி இதுக்குள்ள வந்துடும். அந்த திதி அன்னைக்கு அவங்களுக்கு வந்து தர தவசம் கொடுக்கணும். அதுதான் வந்து மகாலயபட்சம். இந்த பதினஞ்சு நாளும் டெய்லியே நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம்.
விசேஷம்தான். இதுல இன்னொரு ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த மாலையபட்சத்துல யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் திதி கொடுக்கலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம். நான் கூட தர்ப்பணம் கொடுக்கும்போது எங்க கோயில்ல வேலை பார்த்த முத்தையன் அப்படின்னு என் நண்பருக்கு நான் வந்து நான் கொடுக்கறது உண்டு. என் நண்பர்கள் பல பேர் எனக்கு என் கூட படிச்சவங்க, என் கூட இருந்தவங்க, அவங்களோட அவங்களாம் ஒரு சில பேர் இறந்து போயிட்டாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நான் கொடுக்கறது உண்டு. யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் நம்ம தர்ப்பணம் பண்ணலாம். இதுதான் இந்த மாலையபட்சத்தோட சிறப்பு. அதாவது இதனுடைய அர்த்தம் என்னன்னா, பித்ருக்கள் எல்லாமே வந்து வருவாங்க. பித்ருக்கள் லோகம்ன்றது தனியா போயிடுறது இல்லையா, நம்ம இங்கே கொடுக்கறது வந்து அவங்களுக்கு போய் நம்ம சேர்றது அப்படின்னு நம்ம சொல்றோம். அவங்களுடைய ஜீன் தான் நமக்கு. இது வந்து பலவிதமான விஷயங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கறது ஒண்ணு, அது வந்து நமக்கு பார்க்கறது வந்து ஸ்தூலம் அப்படின்னு பேரு. பார்க்க முடியாததுன்னு ஒண்ணு உண்டு, அதுக்கு சூக்ஷ்மம்னு பேரு. ஸோ சூக்ஷ்மமான ரூபத்துல நம்ம பித்ருக்கள் இருக்கிறதுனால நம்ம இந்த பிண்டதானம் கொடுக்கறது அந்த வாசனை, அதுல வரக்கூடிய அந்த ஃப்ளேவர், அந்த அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த டேஸ்ட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அதற்கெல்லாம் வந்து டேஸ்ட்டை நீங்க பார்க்க முடியாது. அது மாதிரி வந்து வாசனை ஃப்ளேவரை பார்க்க முடியாது. இது ரெண்டுமே ஆஹ் நமக்கு வந்து சூக்ஷ்மமானது, ஒவ்வொரு பொருளையும் இருக்கக்கூடிய சூக்ஷ்மமானது. அந்த சூக்ஷ்மமானதை வந்து அவங்க வாங்கிக்கிறாங்க. அது மாதிரி ஸ்தூலமா பார்த்தோம்னா காக்கைகள், பறவைகள் அந்த ரூபமா வந்து வாங்கிக்கிறாங்க. அது மாதிரி பசுக்களுக்கு வந்து நம்ம அன்னதானம் பண்றது, மனிதர்களுக்கே அன்னதானம் பண்றது மிக மிக சிறந்த சொல்றது. அதாவது கர்ணன், அதுக்கு ஒரு கதையை சொல்லுவாங்க. கர்ணன் வந்து ஆஹ் இங்க ப உங்களுக்கு தெரியும், கர்ணன் பெரிய வள்ளல். அவர் யார் எது கேட்டாலும் மறுக்காம கொடுப்பார் அப்படின்றத வந்து நம்ம பார்த்திருக்கோம், சினிமால கூட பார்த்திருக்கோம், இல்ல கதைகள்ல கேட்டிருக்கோம். ஆனா வந்து கர்ணன் மேலோகத்துல போனோடனே அவனுக்கு வந்து பயங்கர பசியா, அவனுக்கு வந்து யாருமே அவன் சாப்பாடே கிடைக்கல. அவன் எனக்கு மட்டும் ஏன், நான் எத்தனை பேருக்கு செஞ்சிருக்கேனே அப்படின்ற மாதிரி கேட்டான். அப்ப யம தர்மராஜன்ட்ட போய் அவன் கேட்கறான், எனக்கு பயங்கரமா பசிக்குது, ஆனா இங்க எனக்கு மட்டும் உணவு கிடைக்கலையே அப்படின்னு கேட்கறான். நான் சொன்னேன்ல சூக்ஷ்மம், எல்லாருக்கும் உணவு கிடையாது, அவர் கிடைக்கணும் இல்லையா, அது மாதிரி சூக்ஷ்மமான விஷயங்கள் இது. அது மாதிரி அவன் போய் யமன் கேட்டான். யமன் சொன்னாரு, நீ வந்து எல்லா தானமும் பண்ண, ஆனா அன்னதானம் பண்ணல, பித்திருக்களுக்கு நீ செய்யல, அதனால வந்து நீ வந்து எல்லாருக்காகவும் அந்த பித்ரு இந்த மாலையபட்சத்துல யார் எல்லாரும் யாரு வேணாலும் பண்ணலாம், யாருக்காக வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற இந்த இந்த காலகட்டத்துல இந்த பதினஞ்சு நாள் அந்த அதனால பதினஞ்சு நாள் நீ போய் பண்ணனா உனக்கு இங்க எல்லா விதமான விஷயங்களும் ஆஹ் உங்களுக்கு அடிபட்டு போயிடும், உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யமதர்மன் சொன்னதுனால கர்ணன் திரும்ப பூமிக்கு வந்து அந்த பதினஞ்சு நாள் முன்னோர்களுக்கு எல்லாருக்கும், முன்னோர்கள் மட்டும் இல்லை எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்தார் அப்படின்றதுதான் அன்னதானம். அப்பதான் அன்னதானம் அப்படின்ற ஒரு கான்செப்டே வந்தது. அது நடந்தது இந்த மாலையபட்சத்தில் நடந்தது. இந்த மகாலயபட்சம் அதுல இருந்து வந்து பித்ருக்களுக்கு தானம் கொடுக்கறது, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, பிண்ட தானம் பண்றது, அதே மாதிரி எல்லாருக்கும் அன்னதானம் பண்றது, பறவைகள் விலங்குகள் அதெல்லாம் பண்றது, சுப காரியங்களை ஒதுக்கி வச்சுட்டு இதுக்காக இந்த கா இந்த பதினஞ்சு நாள் நம்ம செலவு பண்றது அப்படிங்கிறதான் இந்த மகாலயபட்சம். இதுல வந்து என்னன்னா அதான் நான் சொன்னேன்ல, யாரும் யாருக்கு வேணாலும் பண்ணலாம். ஸோ நீங்க அந்த மாதிரிலாம் இந்த தர்ப்பண பிண்டதானம் பண்ணும் பொழுது அவங்க திருப்தி அடைஞ்சிடறாங்களாம். அதே மாதிரி இந்த காலத்துல யாருனாலும் யாரு சர்வ பித்ருமான் அப்படின்ற எல்லா விதமான பித்ருக்களுக்கும் நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது அந்த அரூபமா இருக்கக்கூடிய அவங்க வந்து திருப்தி அடைஞ்சிடறாங்க. திருப்தி அடைஞ்சிடறாங்க, நமக்கு அதனுடைய புண்ணியம் கிடைக்கிறது. அந்த புண்ணியம் வாழ்க்கையில நமக்கு இன்னொருத்தரா முன்னொருத்தர் மூலமாவோ நமக்கு போகக்கூடிய இடத்துல காரியங்கள் சக்சஸ் அடையிற மூலமாவோ நமக்கு வந்து வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படுறது அப்படின்றது நமக்கு வேதம் சொல்றது. அதனால இந்த காலங்கள்ல நம்ம கோபதாபங்களை ஒதுக்கி வச்சுட்டு, அதே மாதிரி வந்து நம்ம மது அருந்துறது, இந்த காலகட்டத்துல மாமிசம் சாப்பிட்றது, இந்த காலகட்டத்துல வந்து க கணவன் மனைவி இணை சேர்றது, இதெல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த மாலைய பட்சத்துல நீங்க வந்து ஆஹ் பொதுவா ஒரு விரதம் மாதிரி பதினஞ்சு நாள் தானே விரதம் மாதிரி இருந்து நீங்க வெளியில சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி ரொம்ப விரதமா ஸ்ட்ரிக்டா இருக்கணும் அப்படின்றது கிடையாது. நீங்க மது மாமிசம் இது மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் ஒதுக்கிட்டு நீங்க இந்த காலகட்டத்துல நமக்கு வந்து அப்ப என்னன்னா நமக்கு மனசு வந்து மட்டுப்படும். அப்போ கோபம் கோபதாபங்கள் இல்லாம நம்ம ஒரு சாந்தமா இருந்து தினமும் வந்து வீட்டுல முன்னோர்கள் படம் இருந்தா அதை வச்சுட்டு அதை வணங்கிட்டு நம்ம வந்து வேலைக்கு போறது, வேலைக்கு போயிட்டு வந்து குளிச்சுட்டு திரும்ப அவங்கள வணங்குறது, இந்த மாதிரி இந்த பதினஞ்சு நாள் நம்ம பண்ணோம்னா அதுவும் வந்து இறந்தவங்களுக்கு அப்படி உங்களுக்கு திதி தெரியாது அப்படின்னா மாலையபட்ச அமாவாசை அன்னைக்கு கொடுக்கலாம். யாரு வேணாலும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்னு சொன்னேன் இல்லையா. மாலையபட்சம் உங்களுக்கு திதி தெரிஞ்சதுன்னா அந்த திதி அன்னைக்கு நீங்க தவசம் கொடுக்கலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டினா மாலையபட்ச அமாவாசை அன்னைக்கு நீங்க அவங்களுக்கு கொடுக்கலாம். இது மாதிரி கொடுத்தோம்னா வாழ்க்கையில வந்து நமக்கு எல்லா விதத்துலையும் அவங்களுடைய பெரியோர்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தினால நமக்கு மட்டும் கிடையாது, நமக்கு அடுத்த சந்ததிகளுக்கும் இது போய் சேரும், நம்ம மூலமா போய் சேரும். இது வந்து ஒரு நம்ம கண்ணுல பார்க்க முடியாத ஒரு சரடு மாதிரி மேலேந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கிறது, நம்ம மூலமா நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்கிறது. இது ஜீன் நீங்க சொல்லிக்கங்க, வேற எது வேணா பண்ண சொல்லிக்கங்க. பட் வந்து இது வந்து வேதங்கள் இப்படிதான் சொல்றாங்க. ஸோ அது மாதிரி நம்ம அந்த மாதிரியான நம்ம இந்து மதத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கடைப்பிடிச்சு நம்ம வாழ்க்கையில எல்லா விதத்திலையும் வெற்றி அடையணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கான்செப்ட். வெற்றி அடைறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நமக்கு உதவுறது. நமக்கு வெறும் ஜோதிடங்கள், அதுல வரக்கூடிய தோஷங்கள் அதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது வேதம். இந்த மாதிரி முன்னோர்களை வணங்கினாலே அது மாதிரி நமக்கு ஒரு சில விஷயங்களை நம்ம தவறாம செஞ்சுட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், அப்ப நம்ம வேற எதுக்குமே கவலைப்பட வேண்டியது. நம்ம சொல்லுவோம் சாதாரணமா உங்க வேலையை நீங்க சரியா செஞ்சீங்கன்னா யாருக்காக நீங்க பயப்படணும்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரிதான் நமக்கான கடமைகளை இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம செஞ்சுட்டே வந்தோம்னாலே வாழ்க்கையில எந்த துன்பமும் நம்ம அணுகாது. அதே மாதிரி எந்த பிரச்சனைகள் வந்தாலும், பிரச்சனைகள் வராதது வாழ்க்கை இல்லை. வாழ்க்கைன்னா பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். ஒரு சில பேருக்கு கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் காலம் நமக்கு சரியில்லாமல் இருந்துன்னு வச்சுங்களேன். ஒரு ஒரு மாசத்துலேயே முடிய, நாளைக்கு முடிய வேண்டிய பிரச்சனை ஒரு மாசம் கூட இழுக்கலாம், மூணு மாசம் கூட இழுக்கலாம். ஆனா அதுக்கு தேவை வந்து பொறுமை, நிதானம். அப்போ வந்து அது மாதிரி இருக்கும்போது நமக்கு புதிய ஐடியா கிடைச்சு உடனே அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளிவரலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முறைகளை அமை அமைச்சிருந்தாலே வாழ்க்கை வந்து மிக மிக உன்னதமான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். ஆஹ் இந்த காலகட்டங்களில் அவங்க நீங்க வந்து தர்ப்பணம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம வந்து நீங்க அன்னதானம் பண்ணுங்க. பறவைகள், விலங்குகள் அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அதே மாதிரி கோயில்ல சிவன் கோயில், சிவனுக்கு போய் அபிஷேகம் பண்ணலாம், அர்ச்சனை பண்ணலாம். ஆஹ் சனி பகவானுக்கு அபிஷேகம் பண்ணலாம், அர்ச்சனை பண்ணலாம், குரு பகவானுக்கு பண்ணலாம். அது மாதிரி சிவன், குரு, சனி பகவான் இவங்களை வந்து இந்த காலகட்டத்துல வணங்குறது மிக மிக உன்னதமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். எல்லோருக்கும் இது மாதிரி பண்ணி வாழ்க்கையில எல்லா விதமான நலன்களும் கிடைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய எண்ணம். எல்லோரும் சர்வே ஜனா சுகினோ பவந்து, எல்லாரும் நன்னா இருக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.